பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, இறை வார்த்தை மூன்று. இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, உன் கடவுள் எங்கே என்று என்னிடம் தீயோர் கேட்கின்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரினால் உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன். இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்திலே எதை வேண்டுனாலும் கேளுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பார். நீங்கள் கேட்பதற்கும் வேண்டுதலுக்கும் மேலான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செய்வார். நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்தவர், மூதாதையருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்தியவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, ஒவ்வொரு நாளும் என்னுடைய கண்ணீரே எனக்கு உணவாகிவிட்டது என்று சொல்லி வருந்தி கொண்டு இருக்கின்றாயாம், வேதனையோடு இருக்கின்றாயாம், கவலையோடு இருக்கின்றாயாம், துக்கத்தோடு இருக்கின்றாயாம், என்னுடைய கண்ணீரை துடைக்க யாரும் இல்லையே, நான் தனிமையில் அழுது கொண்டு இருக்கின்றேனே, நான் புலம்பிக் கொண்டு இருக்கின்றேனே, எனக்கு ஒரு நிம்மதி இல்லையே, கவலை என்னை சூழக்கூடிய வேளையிலே என்னுடைய மன அழுத்தத்தின் காரணமாக உடைந்து போய் விடுகின்றேனே, இந்த நாளிலே எனக்கு ஆறுதல் சொல்ல ஒரு மனிதர் வர மாட்டாரா என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கக்கூடிய நபர்கள் உண்டு. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கின்றார். உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களை பலப்படுத்தி உங்களோடு கூட பயணிப்பதற்காக, உங்களுடைய துன்பங்களை எடுத்து மாற்றுவதற்காக, துன்பத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே தாங்கிக் கொள்ள பலத்தை தரும்படியாக உங்களை நாடி வந்திருக்கின்றார். அந்த நற்கருணை நாதரிடம் உங்களிடம் இருக்கக்கூடிய கவலைகளையும் கண்ணீரையும் விட்டு விடுங்கள், அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். உங்களுடைய கவலைகளையும் கண்ணீரையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கைவிட்டு விடுவாரா? ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு நபர், மிகவும் நெருங்கிய நண்பராக அவர் என்னோடு பழகி கொண்டு இருக்கின்றார். ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையிலே போராட்டம். ஆண்டவரோடு நடக்கக்கூடியவர், ஒவ்வொரு நாளும் ஜெபித்து அந்த நாளை ஆரம்பிக்கக்கூடியவர், அந்த நாள் முடியக்கூடிய நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நன்றி செலுத்தி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆண்டவருக்கு உகந்த ஒரு பலியாக வாழக்கூடிய அந்த ஒரு நபருடைய வாழ்க்கையிலே ஒரு சோகம் சூழ்ந்து கொண்டது. அவருடைய மனைவிக்கு ஒரு நோய் வந்தது. அந்த நோயை மருத்துவர்களால் குணப்படுத்த முடியவில்லை. பல மருத்துவமனைக்கு சென்றும் அவர்களால் குணப்படுத்த முடியவில்லை. அந்த நேரத்திலே அவர் மனம் உடைந்து போனார். தினமும் ஜெபிக்கக்கூடியவர், வேதம் வாசிக்கக்கூடியவர், இருந்தாலும் சோர்ந்து போனார். அவருக்குள் ஒரு அவ நம்பிக்கை வந்தது, விசுவாசமற்ற சூழ்நிலை வந்தது. நான் ஜெபிக்கின்றேன், கோயிலுக்கு போகின்றேன், ஆண்டவரை தேடுகின்றேன், அணு தினமும் காலையில் திருப்பலிக்கு போகின்றேன், ஜெபிக்கின்றேன், மாலை வேளையிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன், நேர்மையான ஒரு மனிதராக வாழுகின்றேன் என்று சொல்லி அவர் மனமுடைந்த சூழ்நிலையில் இருந்தார். சில நேரங்களில் தனிமையிலே அவர் அழுவாராம். ஒரு நாள் அவர் என்னோடு அவருடைய கஷ்டங்களையும் துயரங்களையும் அவர் பகிர்ந்து கொண்டார். அந்த நேரத்திலே அவருக்கு ஆறுதலான சில இறை வார்த்தைகளை அவருக்கு சொல்லி, நான் அவரிடம் சொன்ன காரியம், மனம் சோர்ந்து விடாதீர்கள், ஏனென்றால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மருந்துகளை உருவாக்கியவர், மருத்துவர்களை உருவாக்கியவர், மருத்துவச்சிகளை உருவாக்கியவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய வாழ்க்கையை நன்றாக கவனித்து பாருங்கள். செல்கின்ற இடங்களிலெல்லாம் நோயாளிகளை கண்டு மனதுருகி அவர்களை குணமாக்கினார். எனவே விசுவாசத்தோடு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அழுது கொண்டிருக்கக்கூடிய காரியத்தை மாற்றும்படியாக கல்வாரிய சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள் என்று அவருக்காக நான் போன் வழியாக ஜெபித்தேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் அவருடைய கண்ணீரை அறிந்திருந்தார். அவருடைய கண்ணீர் எல்லாவற்றையும் அவருடைய தோள் பையில் அவர் சேர்த்து வைத்திருந்தார். பாருங்கள், திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர், இவையெல்லாம் உன் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, அவர் இந்த வார்த்தையை வாசித்து, என் ஆண்டவர் என்னுடைய கவலைகளையும் கண்ணீரையும் என் மனைவியுடைய நோயையும் குறிப்பேட்டில் எழுதி வைத்திருக்கின்றார். எனவே திக்கற்ற நிலைமையில் இருக்கக்கூடிய நான் அவரை நோக்கி மன்றாடுவேன் என்று சொல்லி முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்கு முன்பாக நின்று, நற்கருணை நாதருக்கு முன்பாக நின்று ஒரு சிறு குழந்தையைப் போல அழுது ஒப்பு கொடுத்தாராம். பிரியமானவர்களே, திருப்பாடல்கள் எழுபத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் ஏழை எளிய மக்களாக இருக்கலாம், திக்கற்றவர்களாக இருக்கலாம், ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலை கேட்பார். எவ்வாறு என்னுடைய நண்பருடைய கூக்குரலை கேட்டு அவருடைய மனைவியினுடைய வாழ்க்கையிலே மருத்துவரால் குணமாக்க முடியாத அந்த நோயை குணமாக்கி அவர்களை இந்த உலகத்தில் வாழ வைத்திருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் கைவிட மாட்டார் அல்லவா? எனவே தான் முதிர்ந்த வயது ஆகும் பொழுது அநேக பேர் சோர்ந்து போய்விடுகிறார்கள். என்னுடைய வாழ்க்கை என்னை எப்படி இருக்குமோ, என்னுடைய பிள்ளைகள் என்னை கைவிட்டு விடுவார்களாம், நான் எவ்வளவு ஒரு வைராக்கியமாக அலைந்தேன், மன திடத்தோடு அலைந்தேன், இந்த நாளிலே என்னுடைய பிள்ளைகள் கைவிட்டு விட்டால் நான் இந்த முதிர்ந்த வயதில் என்ன செய்வேன் என்கின்ற ஒரு வேதனையோடு இருக்கலாம். உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் எழுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையிலே, முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும், என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிட்டு விடாதேயும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த வார்த்தையை முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்கள் சொல்லி சொல்லி ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து அவருடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுவார். எனவே சில மணி துளிகள் கண்களை மூடி உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய உமது மகனுக்கு முன்பாக நின்று உமது அன்பு பிள்ளைகளுடைய கண்ணீரை ஆண்டவரே துடைக்க நீர் உமது வார்த்தைகளை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவருடைய கண்ணீரே அவர்களுக்கு உணவாக இருக்கின்றது. எனவே இந்த நாளில் அவருடைய கண்ணீரை துடைத்து, துன்பங்களை துடைத்து, அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எடுத்து மாற்றி இந்த நாளிலே திடப்படுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய பெரியவரே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், அவருடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும், சோகங்களை எடுத்து மாற்றும், கண்ணீர் எல்லாவற்றையும் நீர் தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கின்றீர். இந்த நாளிலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. அவர்கள் ஒவ்வொருவருடைய நோய்களையும் உமது பெயரினால் நான் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. குணமாக்கப்பட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகின்றேன். உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வரட்டும், அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும். அவருடைய ஆற்றல் குன்றும் நாளிலே அவர்களை பொறுப்படுத்திக் கொள்ளும். இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.